என் அன்பு குழந்தையே, இன்று உன் நரசிம்மர் உனக்கு ஒரு முக்கியமான செய்தியினை சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். உன்னுடைய இல்லத்திற்குள் ஒளிந்து கிடக்கின்ற ஒரு பொருளை பற்றி இன்று நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த பொருளை ஒளித்து வைத்தது யார் என்றும் உன் அப்பாவாகிய எனக்கு நன்றாக தெரியும். அதனால் இன்று உன்னிடத்தில் அதை பற்றி சொல்லிவிட வேண்டும் என்று நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய இல்லத்திற்குள் ஒரு பொருள் ஒளிந்து கிடக்கின்றது என்றால் நிச்சயமாக உடனடியாக அதை என்னவென்று தெரிந்து நாம் ஒன்று எடுக்க வேண்டும். அது தேவையானது என்றால் நம் கைகளில் வைக்க வேண்டும். தேவையில்லாதது என்று தெரிந்தால் அதை உடனே வெளியில் தூக்கி எறிந்துவிட வேண்டும் அல்லவா? அதனால்தான் இன்று இந்த நரசிம்மர் இந்த செய்தியினை உனக்கு சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய இல்லத்திற்குள் உனக்கு தெரியாமல் ஒருவர் உள்ளே வந்து இந்த பொருளை ஒளித்து வைத்திருக்கிறார் என்றால் அதில் நீ எந்த அளவிற்கு அவர்களுக்கு கொடுத்த இடம் என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய இல்லத்திற்குள் இன்னொருவரின் தலையீடு என்பதை அவ்வளவு சாதாரணமான காரியம் அல்ல. இதனை இவ்வளவு எளிதாக நீ அனுமதித்திருக்கவும் கூடாது. ஆனால் இப்பொழுது இது நடந்து விட்டது. உடனடியாக இதனை மாற்றிவிட முடியாது. அதனால் என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த துன்பங்களை எல்லாம் உடனடியாக போக்க வேண்டும் என்றால் இந்த பொருளை உடனடியாக எடுத்து விடத்தான் வேண்டும். நேரம் குறைவாக இருக்கின்றது. ஏனென்றால் ஏற்கனவே இதனால் பல துன்பங்களை நீ அனுபவித்து விட்டாய். இதற்கு மேலும் எந்த துன்பங்களையும் அனுமதி அனுபவிக்க என் குழந்தை உனக்கு விருப்பமில்லை என்பது தான் உண்மை. அதனால் தான் உன் அப்பாவாகிய நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கின்ற இந்த விஷயத்தை உடனடியாக என்னவென்று தெரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் நீ சரியாக பயன்படுத்திக் கொள். அப்பாவின் அன்பு எப்பொழுதும் உனக்கு நல்ல விஷயத்தை தான் உனக்கு கொண்டு வந்து சேர்க்கும் என்பதை நீ முதலில் புரிந்து கொள். நான் ஒரு நாளும் உனக்கு கஷ்டங்களை கொடுக்க நினைத்தது கிடையாது. எப்பொழுதுமே உனக்கு வேதனைகளை தந்து விடுவதும் கிடையாது.
ஏதாவது ஒரு வகையில் உனக்கு நல்லது நடக்காதா என்பதற்காகத்தான் அப்பா மீண்டும் மீண்டும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று தெரிந்து கொள்ள முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றேன். அப்படி நான் உனக்கு செய்து கொண்டிருக்கின்ற இந்த முயற்சியானது உன்னை எந்த நிலைக்கு அழைத்து வர போகின்றது என்பதனை கட்டாயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நீ எதை நினைத்தும் வருத்தப்படாதே, நான் இருக்கின்றேன். இதனால் பெரிய பெரிய அளவில் உனக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்றாலும் சில குழந்தையே சில சில விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வந்து நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கெல்லாம் இந்த பொருள் உன் இல்லத்தில் இருப்பதுதான் காரணம் என்று உன் அப்பா சொல்கின்றேன். நான் சொல்வதை கேட்டு உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற இந்த பொருளை எடுக்க நீ எனக்கு உதவி செய்ய வேண்டும். நீ நீ உதவி செய்தால்தான் அதை அங்கிருந்து அப்புறப்படுத்த முடியும். இல்லை என்றால் இது நடக்காத ஒரு காரியமாக மாறிவிடும். இந்த வாழ்க்கையில் நீ சந்தித்த ஒவ்வொரு பிரச்சனைகளுமே எதனால் நடந்தது என்று தெரியாமல் தானே இப்பொழுது நின்று கொண்டிருக்கிறாய். ஆனால் இப்பொழுது உன் அப்பாவாகிய நான் சொல்லிவிட்டேன். இப்பொழுது ஓரளவிற்கு உன்னுடைய மனதில் தெளிவு வந்திருக்கும், எதனால் நம் வாழ்க்கையில் கஷ்டங்கள் வருகிறது என்று. இந்த கஷ்டங்களை தாண்டி நாம் இந்த வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை அடைய வேண்டும் என்று நினைக்கிறோம் என்றால் அது என்னவென்று மனதளவில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். சொல்லும் பொழுது அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை என்று நீ சொல்லக்கூடாது. ஏன் தெரியுமா? நமக்கு நம்மை சார்ந்திருக்கின்ற பிரச்சனைகள் என்னவென்றாலும் அது அதை ஆராய்ந்து பார்க்காமலேயே உள்ளே நின்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதனால்தான் இந்த வாழ்க்கையில் பல விஷயங்கள் உன் கையை மீறி செல்கிறது என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரத்திலாவது உன் அப்பா சொல்கின்ற விஷயத்தை கவனமாக கேட்டு நீ இதனை உடனே எடுக்க அப்பாவிற்கு உதவி செய்ய வேண்டும். என் குழந்தையே, சில நாட்களுக்கு முன்பாக உன் இல்லத்திற்கு வந்த ஒருவர் உன் இல்லத்தில் நீண்ட நேரமாக பேசிக் கொண்டிருந்தார். உன்னிடத்தில் உன் வாழ்க்கையை பற்றிய பல விஷயங்களை கேட்டு தெரிந்து கொண்டார்.
ஏது நடந்து கொண்டிருக்கிறது? இந்த வாழ்க்கை உன்னை எந்த நிலையில் வைத்திருக்கின்றது? உனக்கு பிரச்சனைகள் எல்லாம் எப்படி நடக்கின்றது? எந்த சூழ்நிலையில் இருந்து இந்த பிரச்சனைகள் உனக்கு வந்தது?
எப்பொழுது உனக்கு நீ செய்கின்ற காரியத்தில் வெற்றி கிடைக்கும்? நீ எந்த காரியத்தை செய்து கொண்டிருக்கிறாய்? இதை உனக்கு யார் சொல்லிக் கொடுத்தது? இதை செய்தால் வெற்றி கிடைக்குமா? அப்படியே கிடைத்தால் நீ நல்ல நிலைக்கு சென்று விடுவாயா என்று உன்னிடத்தில் உன்னை பற்றிய விஷயங்களை ஒவ்வொன்றாக துருவி துருவி கேள்விகளை கேட்டு உன் வாழ்க்கையின் ரகசியத்தை தெரிந்து கொண்ட ஒருவர் நீ சொன்ன பதிலால் மனமுடைந்து போனார். அதாவது நீ அவர்களிடத்தில் நீ என்ன பதிலை சொன்னாய் தெரியுமா? இது என்னால் முடியும், நிச்சயமாக நான் செய்து முடிப்பேன், நான் வெற்றியை பெறுவேன், ஒருபோதும் என் வெற்றியை நான் விட்டுவிட மாட்டேன், இந்த வாழ்க்கையில் எனக்கு கிடைக்கின்ற விஷயங்களை நான் பெறாமல் விட்டது கிடையாது என்று நீ நேர்மறையான பதிலை சொன்னது மத அவர்களின் மனதை காயப்படுத்தியது. இதை எப்படியாவது நாம் தடுத்து நிறுத்த வேண்டும் என்று அவர்கள் நினைத்த நேரத்தில் அவர்கள் செய்தது தான் உன் இல்லத்தில் இதை வைத்தது. அப்படி என்ன வைத்து விட்டார்கள் என்பதைத்தான் நீ யோசிக்கிறாய். என் குழந்தையே, அவர் உன் இல்லத்திற்குள் அல்ல, உன் மனதிற்குள் விதைத்தது எதிர்மறையான விஷயங்களை. நீ எந்த அளவிற்கு அளவில் தைரிய தைரியமாக இருக்கின்றாயே, இதுவெல்லாம் சாத்தியம் கிடையாது, இதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்காது. இதை சொன்னவர்கள் உனக்கு தவறாக சொல்லி இருக்கிறார்கள். நிச்சயமாக இந்த வெற்றியை உன்னால் தொட முடியாது என்று சொல்லி உனக்கு தேவையில்லாத எண்ணங்களை கொடுத்து விட்டார்கள். நன்றாக சென்று கொண்டிருந்த சற்று விலகி சென்றிருக்கிறாய். இது உன்னை அறியாமலேயே நடந்திருக்கிறது. இதைத்தான் உன் அப்பா சொல்கின்றேன். என் பிள்ளையே, சரியான பாதையில் சென்று வெற்றிகளை பெற்று கொண்டிருந்த நீ இப்பொழுது மன கஷ்டங்களும் சோதனைகளுக்கும் ஆளாகி நின்று கொண்டிருக்கிறாய். அவர்களுடைய வார்த்தைகளை நீ செவி கொடுத்து கேட்டதால் தான் இத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணம். உன் வாழ்க்கையின் ரகசியத்தை அவர்களிடம் சொன்னது தவறல்லவா? எப்பொழுதும் ஒரு செயலை செய்து முடித்து வெற்றியை பெறுவதற்கு முன்பாக யாரிடத்திலும் பகிர்ந்து கொள்ள கூடாது. அதனால் இந்த எண்ணங்களை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் நடக்கிறதை புரிந்து கொண்டு இனி உனக்கு எப்பொழுதும் நல்லதே நடக்கும் என்பதை நீ உணரத் தொடங்கினால் போதும். என்றும் இந்த அப்பா உன்னோடு இருப்பதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ளப் போகின்றாய். அப்பா சொன்னது இந்த எதிர்மறை எண்ணங்களை உன் வாழ்க்கையில் இருந்து எடுப்பது பற்றித்தான். இனியாவது யார் பேச்சையும் கேட்காமல் நான் சொன்னதை கேட்டு உண்மையா பொய்யா என்று ஒரு விஷயத்தை ஆராய்ந்து நீ செயல்பட வேண்டும். நாளை நிச்சயம் உனக்கு மங்கள செய்தியை தருவேன்.
இனி நீ எப்பொழுதும் நேர்மறையான எண்ணங்களை விதைத்துக்கொள். நிச்சயம் உன் வாழ்வில் நல்லது நடக்கச் செய்வேன். உன் அப்பா என்றும் உனக்கு துணை இருப்பேன்.